மூலிகை தேடும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மூலிகை தேடு மூலமாக இன்னைக்கு என்ன மூலிகையை தேடி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தட்டில், மலையில், பேயில் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய காரெல்லுங்க. இந்த காரெல்லானது தமிழகத்தில் வெப்பமண்டல காடுகளில் காணப்படக்கூடியது. இது மலைகள், மலைகளின் சமவெளிகள், மலையடி வாரங்கள் மானாவாரியாகவும் மலைவாழ் மக்கள் பயிர் செய்து வராங்க. இந்த எள்ளு செடியில் கருப்பு எள், காட்டு எள், கசப்பு எள், சிவப்பு எள், சிற்றெள், வெள்ளை எள், பேரெள் என பல பிரிவுகள் உண்டுங்க. இந்த காரெள்ளு செடியானது ஒரு அடிக்கு மேலாக வளரக்கூடியது. மண்பாங்கான இடங்களில் சற்று உயரமாகவும் காணப்படுதுங்க. இந்த காரெள்ளின் தோற்றம் பார்ப்பதற்கு கூத்தன் குதம்பையை ஒத்து இருக்குங்க. இதன் இதழ்களை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதனுடைய இலைகள் கூர்மையாக ஈட்டி போலவும், இதன் பூவானது செடியின் முனைப்பகுதியில் 3-4 கிளைகள் விட்டு சூரியகாந்தி பூவை போல 6 இதழ்கள் கொண்டதாக காணப்படுது. இதன் விதை பூவின் மத்தியில் கருநிறத்தில் கார்போக அரிசி போல நீண்டு காணப்படுது. இதன் விதையிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இதற்கும் நல்லெண்ணெயின் குணம் உண்டுங்க. இதன் குணம் கருப்பு எள்ளை ஒத்து இருந்தாலும் இதனால் நடுக்குவாதம், உடல் வறட்சி, வெட்டை சூடு, மலச்சிக்கல், உள் அழல், உடல் குளிர்ச்சி, நோய் எதிர்ப்பு போன்றவைகளுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த காரெள்ளு செடியின் வைத்திய முறை: இந்த காரெள்ளு எண்ணெய் ஒரு பலம், வெள்ளைப்பூண்டு, வசம்பு, திப்பிலி ஒரு பலம் இவைகளை இடித்து போட்டு காய்ச்சி பின்பு வடித்து வைத்துக்கொண்டு ஒரு ஸ்பூன் வீதம் தினம் உள்ளுக்கு கொடுத்து மேல் பூசி வர நடுக்குவாதம் தீருங்க. இதற்கு புளியை தள்ளி பத்தியம் இருந்து வரணும். இதனுடைய எண்ணெய் 20 மில்லி அளவு வாயில் ஊற்றி அடக்கி வைத்துக்கொண்டு 20 நிமிடம் கழித்து கொப்பளித்து துப்பினால் வாயில் ஏற்படும் அனைத்து விதமான கிருமி தொற்றும் குணமாகுங்க. இருமலையும் சரி செய்யும். இதன் எண்ணெயுடன் கோழி முட்டையின் வெள்ளைக்கருவுடன் கலந்து பருக்கள் மீது பூசி வர விரைவில் பருக்கள் மறைந்து முகத்தை பளபளப்பாக்குங்க. இவ்வளவு நன்மைகளும் பயன்களும் தரக்கூடிய காரெள்ளு செடியை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் எனவும், உத்தாமணி பால் ஒழிக்கும் புன் சிரங்கை என்ற வைத்திய பழமொழியை சொல்லி மீண்டும் அடுத்த மூலிகை தேடு மூலமாக சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.